சாப்பிட்டு பார்த்துடலாம்.
ஒரு சிம்பிளான சிக்கன் ரெசிபி இல்லையா?
ஆமாம், ஆனால் டேஸ்ட்டு செமையாக இருக்குது.
ஆமாம்.
எப்படி இருக்குன்னு வேறு
ம். எப்படி இது இருக்குது?
இன்னும் சொல்கிறோம்.
ம்.
சாப்பிட்டுட்டு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சமையல் என்ன செய்ய போகிறோன்னா ஒரு சூப்பரான சிக்கன் ரெசிபி தான் இல்லைங்களா மாமா?
ஆமாம் ஆமாம்.
பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நிறையா பேர்த்துக்கு இந்த சிக்கன் ரெசிபி வந்து பிடிக்கும். அது என்னென்னா பள்ளிபாளையம் சிக்கன் தான். இன்றைக்கி வந்து சூப்பராக வந்து நாட்டுக்கோழியில் இன்றைக்கி பள்ளிபாளையம் சிக்கன் செய்ய போகிறோங்க. இப்போ சிக்கன் வாங்கி வச்சாச்சு. நம்ம சிக்கனுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சாச்சு. அது என்னென்னு பார்த்துட்டு சமைக்க ஆரம்பிச்சிடலாங்களா மாமா?
ம்.
இப்போ இந்த சிக்கனுக்கு வந்துங்க நாட்டுக்கோழி வந்து ஒரு 3/4 கிலோ எடுத்துருக்குறேங்க. இதுக்கு மெயினே தேங்காய் தான். தேங்காய் வந்து அரை மூடி எடுத்துக்கிறேன். காஞ்ச மிளகாய் வந்து ஒரு 8 மிளகாய் எடுத்துருக்கேங்க. சின்ன வெங்காயம் வந்து ஒரு 150 கிராம் வந்து ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி உரித்து ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். தக்காளி வந்து ஒரே தக்காளி எடுத்துருக்கேங்க. பூண்டு பல்ல ஒரு 10, இஞ்சி ஒரு இன்ச்சளவும் எடுத்து நான் ரெண்டையும் தட்டி வச்சுருக்கேங்க. கருவேப்பிலைங்க, தாளிக்க சோம்பு ஒரு ஸ்பூனுங்க, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அவ்வளோதானுங்க. இப்போ வந்து வரமிளகாயில் வந்து உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துக்கலாம். அப்படியே உடையில காரம் ஜாஸ்தி ஆயிரும். மிளகாயில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துடலாங்க. மிளகாயில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டுங்க இந்த மாதிரி ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கிற சின்ன சின்னதாக. இனி வந்து தேங்காய் வந்து நம்ம லாஸ்ட்டாக தான் போட போகிறோம். அப்போ கீரி போட்டுக்கலாங்க. இப்போ சமையல் ஆரம்பிச்சிடலாங்க. போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த வெங்கல பாத்திரத்தை பற்றி நிறைய பேருக்கு கேட்டிருந்தீங்க. என்னக்கா விலை, எங்கே வாங்கினீங்கன்னெல்லாம் கேட்டிருந்தீங்க. இந்த வெங்கல பாத்திரத்தை பற்றி டீட்டெயில் எல்லாம் கீழே கமெண்டில் கொடுத்துருக்குங்க. நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா மாமா?
ஆமாம் ஆமாம். ம்.
இப்போ வந்து இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தே விட்டுக்கலாம். இப்போ ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. சோம்பு சேர்த்துக்கலாம், காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க. அடுத்து வந்து நம்ம தட்டி வச்சுக்கிற இஞ்சியும் பூண்டையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து வதங்கிட்டுங்க. அதுக்கப்புறம் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அரிஞ்சு வச்சுக்கிற சின்ன வெங்காயங்க. இந்த சிக்கனுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். காற்று அதிகமாக இருக்குது. ஆமாம், பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. அடுத்தது நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். கூடவே மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ தக்காளி நல்லா முக்கால் பதம் வதங்கிடுச்சுங்க. இனி நம்ம சிக்கன் கூட வேகையில் நல்லா வெந்துடும். இப்போ வந்து அடுத்தது நம்ம வெட்டி வச்சுக்கிற நாட்டுக்கோழியை சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழிங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா ஒரு வதக்கு வதக்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து பெரிய டம்ளரில் 1.5 டம்ளர் தண்ணி எடுத்துக்கிறேன். இது நாட்டுக்கோழினால சீக்கிரம் வேகாது. நீங்கள் பிராய்லர் கோழினா தண்ணி கம்மியாக சேர்த்துக்கலாம். நான் இன்னொரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம ஊற்றினா தண்ணியில் வந்துங்க கறி நல்லா வெந்து வரணுங்க. வெந்துருச்சுன்னா கடைசியாக நம்ம தேங்காய் வந்து நல்லா கீரி போட்டு தொலாவி இறக்குனா சூப்பராக வந்து PalliPalayam சிக்கன் ரெடி ஆயிருங்க. இப்போ மூடி வச்சிடலாம். கறி நல்லா வேகட்டும். அப்பப்போ எடுத்து கலக்கி மட்டும் விட்டுக்கலாம்.
பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியில் கொதிக்குதுங்க கறி. இப்போ வந்துங்க நம்ம அடிக்கிறக்க எடுத்து எடுத்து கலக்கி விட்டுக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சா போதுங்க. அதுலேயே கறி நல்லா பாதி வேக்காடு வெந்துரு. அப்புறம் வந்து மீதி மூடி ஓப்பன் பண்ணி விட்டு அப்பப்போ கலக்கிட்டு இருந்தால் போதும். மீதிக்கிற தண்ணி சுண்டுச்சுன்னா சரியாக இருக்குங்க. இப்போ நம்ம ஊற்றின தண்ணி பாதி சுண்டிடுச்சு பாருங்கள். பார்த்திங்கன்னா இதுலேயே அந்த மீதி இருக்கிற வெங்காயம் பார்த்திங்கன்னா பெருசாக ஒன்றும் கண்ணுக்கு தெரியாது. எல்லாம் இன்னும் கடைசி ஆகையில் நல்லா கரைஞ்சிரும். இப்போ தேங்காய் வந்து நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாங்க. நம்ம பொடி பொடியாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. பார்த்திங்கன்னா நம்ம மூடி ஓப்பன் பண்ணி விட்டோன்னே பார்த்திங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா எப்படி அந்த வெங்காயம்லாம் கரைஞ்சி எப்படி செமி கிரேவி மாதிரி ஆயிடுச்சு. ஆமாம்,
மிளகாய் நல்லா வெந்துருச்சு.
கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்கவே.
சிக்கனு முக்கால் வேக்காடு வந்துருச்சா கவிதா?
ஆமாங்க மாமா, இந்த இருக்கிற தண்ணியில் அப்படியே சுண்டுச்சுன்னா சரியாக இருக்குங்க மாமா. பார்த்திங்கன்னா நம்ம போட்ட வெங்காயம் தக்காளி எல்லாம் ஒன்றுமே தெரியல, நல்லா கரைஞ்சி சிக்கனும் நல்லா வெந்துருச்சுங்க கோழியுமே. இப்போ வந்து லாஸ்ட்டாக நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு தேங்காய் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எந்த கலருக்கு எதுவுமே போடல பார்த்தீங்களா, மிளகாத்தூள்லாம் சேர்த்துல. ஆனால் மிளகாயோட கலரே பாருங்கள் எப்படி நல்லா ரெட்டிஸாக வந்திருக்குதுன்னு. இப்போ சிக்கனில் இருந்த தண்ணியெல்லாம் சுண்டி சூப்பராக பள்ளிபாளையம் சிக்கன் ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே இறக்கி வச்சு அப்படியே சுட சுட சாப்பிட்றலாம். பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து அந்த மசாலா வந்து லைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் அப்படியே நம்ம சிக்கனோட சாப்பிடல உறிஞ்சி சாப்பிடல அப்படியே அந்த ஒரு மாதிரி ஜூஸியாக இருக்குது. நம்ம இன்னுமே இன்னும் கொஞ்சம் இதுக்கு முன்னாடி வேணாலும் இறக்கலாம், ஒரு கிரேவி மாதிரி வேணாலும் இறக்கலாம், இன்னும் ட்ரையாக வேணாலும் விட்டுக்கலாங்க. இந்த பதம் தான் வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ பள்ளிபாளையம் சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, இறக்கி வச்சு சாப்பிட்றலாங்க. மாமா நம்ம எண்ணெய் ஊற்றுனது இல்லாமல் அந்த நாட்டுக்கோழியில இருந்த அந்த கொழுப்பெல்லாம் எப்படி கரைஞ்சி அப்படியே ஷைனிங்காக இருக்குதுன்னு பாருங்க. இப்போ இறக்கிடலாங்க. தேங்காய் போட்டு ரொம்ப முருகக்கூடாது, தேங்காவோட அந்த ஃப்ளேவர் கிடைக்கும்னு சும்மா ஒரு 2 நிமிஷம் தொலாவி இறக்குனாவே அந்த தேங்காயோட சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துடலாம்.
ஒரு சிம்பிளான சிக்கன் ரெசிபி இல்லையா?
ஆமாம், ஆனால் டேஸ்ட்டு செமையாக இருக்குது.
ஆமாம்.
இப்போ சூப்பராக பள்ளிபாளையம் சிக்கன் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நானும் ஹரி சரவணா 3 பேர் சாப்பிட போகிறோம்.
சாப்பிடலாமா?
சாப்பிட்றலாம்.
சாப்பிடலாம்.
எப்படி இருக்குன்னு வேறு பார்த்தீங்கன்னா எப்படி சூப்பராக இருந்திருக்குன்னு பாருங்க சிக்கனு.
ம்
அப்படியே நம்ம கரெக்டான பதம் இந்த பதத்தில் இருந்தால் தான் செமையாக இருக்குது.
ம்
அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிடலையே ஒரு வாய்க்கு ஒரு கறி வைக்கல தேங்காயும் கூட வச்சு சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கு.
கறி எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கு.
செம்ம கறிப்பா.
ம், செம்ம கறி. ம், எப்படி இருக்கு?
இன்னும் சொல்கிறோம், சாப்பிட்டுட்டு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
ம்,
இந்த பள்ளிபாளையம் சிக்கன் வந்து நிறையா வந்து ஹோட்டலில் தான் நம்ம சாப்பிடுவோம். வீட்டில் வந்து நம்ம அதிகமாக செஞ்சு சாப்பிட மாட்டோம். இது சிம்பிளான ப்ராசஸ் தானுங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம கோழிக்கறியில் வேணாலும் நாட்டுக்கோழியில் வேணாலும் செய்யலாம், பிராய்லரில் வேணாலும் செய்யலாம் இல்லைங்களா மாமா?
ம், ரெண்டுலேயுமே சூப்பராக இருக்கும்.
தேங்காயே கறி வச்சுருக்கேன்ப்பா.
ம்.
சொன்னாடி அந்த எலும்போட இப்படி சூப்பி சாப்பிடல, அந்த ஜூஸியே சூப்பராக இருக்கு.
ம். அப்படியே ஸ்பைசியா இல்லையா?
நீங்கள் வரக்கூட நாங்கள் முடிச்சிடுவோம்.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் பேசிகிட்டே இருங்க.
சரவணா எப்படி சரவணா? ம்.
இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தேங்க்யூங்க. தேங்காய் போய் ஆயிலாக ரொம்ப வதக்கக்கூடாது, ஒரு 2 நிமிஷம் தான். கடைசியாக தேங்காய் போட்டு 2 நிமிஷம் வதக்கி இறக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும். தேங்காய் சாப்பிடல அந்த தேங்காவோட அந்த லைட்டாக பச்சை ஸ்மெல்லு இருக்கணும் தேங்காயில், அப்போ ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக பள்ளிபாளையம் சிக்கன் ரெடி பண்ணி சமைச்சு சாப்பிட்டாச்சு. இப்போது பாத்திரமெல்லாம் கழுவிட்டு இருக்கு அப்படி கவிதா. இது சமையலுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய வேலைகள்.
ஆமாம்,
இங்கேயே காட்டிலேயே நம்ம தண்ணி பிடிச்சி பாத்திரமெல்லாம் கழுவிட்டு போயிடுவோம். இங்கே கழுவுனா ரொம்ப ஈஸியாக இருக்குது.
வீட்டில் கொண்டு போய் சிங்கில் போட்டு கழுவுறதுக்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க.
ம். ஆமாம்.
அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் போய் உட்காந்தனே அப்பாடா அப்படின்னு உட்காந்துருவான். அப்போ வந்து அந்த வேலையை திருப்பி செய்யல பெட்டிங் ஆயிரும்.
ம்.
எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் இந்த வேலையை வந்து இங்கேயே முடிச்சுட்டு போனால் வீட்டில் போய் ஃப்ரீயாக கொஞ்சம் நேரம் உட்காந்துக்கலாம்.
ம்.
இந்த கறி சட்டியெல்லாம் வீட்டில் கழுவுறதுக்கு செட் ஆகாது.
ம். இங்கே கொஞ்சம் போட்டு அப்படியே இந்த சோப் போட்டுங்க, இங்கே மண் கொஞ்சம் போட்டு அப்படியே தேய்ச்சி கழுவிடுவோம்.
இந்த மாதிரி
அப்படியே சுத்தமாக ஆயிரும்.
இப்போ பாருங்க, இந்த நான் இந்த சட்டி எப்படி கழுவிட்டு காமிக்கிறேன்னா பாருங்களேன். இருங்க இருங்க, எப்படி இருக்குது பாருங்க, கொஞ்சம் கூட கேப் இருக்காது. இந்த மாதிரி இதையே நான் தேய்ச்சிட்டு எப்படி கழுவிட்டேன்னு காமிக்கிறேன் பாருங்க.
கரையேன்னு இருக்குது. ம்.
வெங்கல சட்டி வெங்கல சட்டியாட்ட.
ஆமாம், மின்னுது அப்படியே. அப்படியே அந்த கறி ஒன்றுமே இல்லை பாருங்க. அப்படியே நாங்கள் என்னென்னா இந்த பக்கத்தில் இருக்கிற மண்ணை கொஞ்சம் எடுத்து தேய்ப்போங்க.
வரமண் போட்டு தேய்க்கல சரியாயிருங்க.
ஆமாம், சரி சரி. அப்புறம் கொஞ்சம் கடைசியாக வந்து இந்த சோப் போட்டு தேய்ச்சோம்னா அப்படியே பளீர்னு ஆயிருங்க அப்படியே.
ஏன்னா நம்ம இந்த மாதிரி வந்து வீட்டில் வந்து இப்படி இங்கே வந்து ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். உட்காந்து கழுவுறக்கே ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கு. இங்கே பாருங்க எப்படி இந்த பின்னாடி எவ்வளோ கறி இருந்தது.
ம். ம், சூப்பராக இருக்குது. இதுதான் எங்கள் வீடியோக்கு பின்னாடி நடக்கிற வேலைகள்ங்க.
வேலைகள் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி ஏதோ ஒரு முடியாத அன்னைக்கு தான் அப்படியே அரைபறையாக கழுவிட்டு போயிடுவான். அப்படியே கறி இருந்தாலும் அடுத்த டைம் கழுவில சுத்தமாக தேய்ச்சி கழுவிடுவான். அப்போ தான் நம்ம கேஸ்லேயும் வச்சு சமைப்போம், அடுப்புலையும் வச்சு சமைப்போம். அப்போ தான் சட்டி பார்க்குறக்கும் நல்லாயிருக்கு இல்லையா?
ம். ஆமாம். ம். சட்டி அப்படியே மின்னுது கவிதா.
என்னதான் கடைசியாக கொஞ்சம் பிதாம்பரி போட்டேன்.
ம். ம்.
இப்போ பாத்திரமெல்லாம் கழுவியாச்சுங்க. ஒரு 10 நிமிஷம் தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் தான் வீட்டுக்கு கிளம்போணும்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் சமைச்ச இடம் ஒரு அதுதான்.
ம்
ஏதாச்சும் சமைச்ச இடம் மாதிரி தெரியுதான்னு வருங்க.
ம் சுத்தம் பண்ணி வச்சு பாருங்க. அந்த இடத்துல அடுப்புக்கல்ல எடுத்து வச்சுட்டு அந்த இடத்துல மண்ணை போட்டு எல்லாம் மூடி சமைச்ச மாதிரி அந்த இடத்துல தெரியாது. ம் ம் ஒரு இங்கே தான் சமைச்சோமுங்க.
ஆமாம், அடுப்பு அங்கே தான் அவ்வளோ தீ எரிஞ்சுது.
ஆமாம்
தோட்டமோட தோட்டமாக ஆயிடுச்சது.
ஆமாம்
இந்த மாதிரி தான் இருக்குங்க. நம்ம இப்போ நம்ம தோட்டத்தில் இல்லை, நம்ம தோட்டத்தில் இருந்தால் அப்படியே அந்த இடம் அடுப்பு இருக்கிற இடம் அப்படியே இருக்கும். வேறு யார் தோட்டத்துக்கு போனாலும் நம்மளோட வேலை வந்து அடுத்தாட்டி வான்னு தான் சொல்லணும் இல்லைங்களா மாமா?
ஆமாம். ம்
அந்த மாதிரி தான் இருக்கும்.
சரி, முடிச்சு கிளம்பலாமா? இதுதான்.
ஓ, கிளம்பலாம்.